கார்த்தியுடைய இருபத்தி ஒன்பதாவது படத்தை டானாக்காரன் பட டைரக்டர் தமிழ் டைரக்ஷன் பண்ண போகிறதாவும், இந்த படத்தை ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ண போகிறதாவும் அஃபிஷியலாக ஒரு நியூ போஸ்டரோட இப்போ அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. போஸ்டரில் கடல் கப்பல்லாம் இருக்கிறது போல் டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. ஒருவேளை இது சி பேஸ்டு மூவியாக இருக்கவும் சான்சஸ் இருக்குது. ப்ளஸ் போஸ்டருடைய கலரிங் அண்ட் பேக்ரவுண்ட்லாம் வச்சு பார்க்குறப்ப Karthi டுவெண்ட்டி நைன் ஒரு பீரியட் அட்வென்ச்சர் மூவியாக இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. இந்த படம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ரிலீஸ் ஆகுங்கிறதையும் மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ கார்த்தியுடைய லைனப்ஸில் மெய்யழகன், வாவாத்தியார், சர்தார் டூ, கைதி டூ, இப்போ அஞ்சாவது படமாக தமிழ் டைரக்ஷன் பண்ணுற படம். இதில் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தேழாம் தேதியும் வாவாத்தியாரே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லையும் ரிலீஸ் ஆகுது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல சர்தார் டூவும் தமிழ் டைரக்ஷன் பண்ணுற படமும் ரிலீஸ் ஆகும். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.